வணக்கம் மக்களே. இன்று 6/1/2025 திங்கட்கிழமை. இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி தமிழ்நாட்டில் வெளிவந்த பத்திரிகைகளில் சில முக்கியமான செய்திகளை உங்களோட பகிர்ந்து கொள்வதில் உள்ளூர் முதல் உலகம் வரை நாட்டு நடப்பு நிகழ்வில் சில பத்திரிகை செய்திகளை உங்களோட பகிர்ந்து கொள்வது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அது பத்திரிகை செய்தியோட கூடுதல் தகவல், எனக்கு தெரிஞ்ச என்னென்ன தகவல் இருக்கோ அதையும் உங்களோட பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். இன்றைக்கி முதல் செய்தி வந்து பார்த்திங்கன்னா, நேற்றுக்கே நம்ம வந்து சொன்னதான், சட்டசபை இன்னைக்கு கூடுகிறது. ஆண்டு தொடக்கத்தில் முதல் கூட்டம் ஆளுநர் உரையுடன் தொடங்கப்படும். அது இன்றைக்கி கூடுது. இன்றைக்கி கூடுறதுல என்னெல்லாம் சிறப்பம்சம் அப்படின்னா, அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருத்தவங்க பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட அந்த செய்தி ஒன்று, அது வந்து இன்றைக்கி வந்து எதிர்கட்சிகள் எழுப்புவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அது அது இந்த கூட்டத்தொடரில். அதுக்கப்புறம் வந்து இரண்டாவது வந்து இன்றைக்கி வந்து கூட்டணி கட்சிகளே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட அவர் பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து 2 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நெருக்கடி நிலை இருக்கா அப்படின்னு சொல்லி, நெருக்கடி நிலைங்கிறது 1975 இந்திரா காந்தி அம்மையார் அவர்களால் இந்தியா முழுவதும் எமர்ஜென்சி கொண்டு வரப்பட்டது. நெருக்கடி நிலை அப்படின்னா என்ன அப்படின்னா, யார் வேணாலும் கைது செய்யலாம், அரசுக்கு எதிராக பேசினவங்களை வந்து எந்த விதமான கோர்ட்டு ஆர்டர் இல்லாமல் கைது செய்யலாம், அவங்கள வந்து குண்டாஸ் போன்ற பல்வேறு விசாரணையே இல்லாமல் வருஷ கணக்கில் வச்சுருக்கலாம். அதான் எமர்ஜென்சிங்கிறது பேர். குறிப்பாக பேச்சுரிமை இருக்காது, அரசியல் சாசனம் கொடுத்தது அதான் வந்து எமர்ஜென்சி. அது இப்போ தமிழ்நாட்டில் சமீபத்தில் போராட்டங்கள்லாம் நடத்த அனுமதி மறுக்கிறது, போராடுபவர்கள் கைது செய்கிறது. அதனால் அவர் பாலகிருஷ்ணன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் முன்னாள் தலைவர், இப்போ புதுசாக வந்து சண்முகம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார் விழுப்புரத்தில் நடந்த கூட்டத்தில் அவர் வந்து அந்த பேட்டியை கொடுத்திருந்தார். இதில் என்ன அப்படின்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வந்து கூட்டணி கட்சியில் இருக்குது. ஸோ அவங்களுக்கே இந்த மாதிரி ஒரு நிலை அப்படிங்கிறனால இது வந்து பரபரப்பாக இந்த சட்டசபை கூட்டத்தில் எழுப்பப்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதுக்கப்புறம் வேங்கைவயல் பிரச்சனை ஏற்கனவே சொன்ன மாதிரி அது 2 வருடங்களாகி இந்த எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறனால விசிக விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திருமாவளவன் கட்சி அவர்களுடைய அதுவும் வந்து இதில் எழுப்பப்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதே மாதிரி ஆளுநர் உரை வந்து கடந்த ஆண்டு 2024 வந்து 4 நிமிஷம் தான் பேசினார். அந்த ஆளுநர் உரைங்கிறது தமிழ்நாடு அரசு எழுதி கொடுக்குறதா அப்படியே வாசிக்கக்கூடியது, அதான் சம்பிரதாயம், கன்வென்ஷன், மரபு. ஆனால் போன முறை என்ன பண்ணி கொடுத்தாங்கன்னா, ஆளுநர் வந்து மத்திய அரசை விமர்சனம் பண்ணதை எழுதலை. அதுக்கப்புறம் பின்னாடி ஆளுநர் வாசிட்டார், இவர் சபாநாயகர் வாசிட்டார். அது வந்து ஒரு பெரிய அரசியல் பரபரப்பாக ஏற்பட்டுச்சு. 4 நிமிஷத்துலேயே ஆளுநர் கிளம்பி போயிட்டார். அந்த மாதிரி அது ரொம்ப மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கவர்னருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் உள்ள அந்த ஒரு மோதல் போக்கு வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அதே மாதிரி இன்றைக்கி தான் அந்த மாதிரி நிகழ்வு இருக்குமா அப்படின்னு பல்வேறு கருத்துக்கள் எதிர்பார்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதோட இன்றைக்கி ஆளுநர் உரை காலையில் 9 மணிக்கு தமிழ்நாட்டு தலைமைச் செயலகத்தில் சட்டமன்றத்தில் கூடுகிறது. இதுதான் முதல் செய்தி. ரெண்டாவது, ஞானசேகரன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் இன்னும் தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்குது. அவர் வந்து அங்கே படிக்கக்கூடிய பெண்ணை வந்து பாலியல் துன்புறுத்தினார் அப்படிங்கிற இது அவர் கைது பண்ணார். இதில் என்ன அப்படின்னா, அவர் மீது குண்டாஸ் போடணும், அவர் வந்து ஆளுங்கட்சியோட நெருக்கமாக இருந்தார் அப்படின்லாம் வந்து செய்திகள் அதெல்லாம் எல்லாமே யூடியூப்பில் எல்லாத்துலேயுமே வந்து சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. அவர் மீது வந்து விசாரிக்கிறதுக்கு 3 பெண் ஐபிஎஸ் தலைமையில் வந்து ஒரு எஸ்பி ஐபி தலைமையில் வந்து விசாரணை பண்ணிக்கிறாங்க. நேற்று கூட அவர் வீட்டிலலாம் இருந்து நிறைய ஹார்ட் டிஸ்க்கு, சிடி, பென்ட்ரைவு அதெல்லாம் பறிமுதல் பண்ணிட்டு போனாங்க. கோட்டூர்புரத்தில் ஞானசேகரன் அவர் வீட்டில் இருந்து. அதுக்கப்புறம் இப்போ என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் மீது நேற்றுக்கு குண்டாஸ் சட்டம், அதாவது குண்டர்கள் தடுப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று வெள்ளைக்காரங்காலத்தில் பிரிட்டிஷ் காலத்தில் இருந்துச்சு. அதாவது ஒரு மாவட்டத்தில் ஒரு மாவட்ட நிர்வாக அதிகாரி கலெக்டர் வந்து எஸ்பிக்கு, அதாவது போலீஸ்க்கு ஒரு கடிதம் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தனிநபர் இவர் வந்து சமூகத்தில் உலாவிக்கு இருந்தால் இவர் வந்து தொடர்ந்து சமூகத்தோட சட்ட ஒழுங்கு பிரச்சனை கெடுதி வரனால இவர் வந்து ஹிஸ்ட்ரி சீட்டர், அதாவது சரித்திர பதிவேடு கொண்ட குற்றங்களை டெய்லி செஞ்சுக்கிட்டே இருக்காரு தினந்தோறும். இதனால் இவரை வந்து வெளியில் விட்டால் பொதுமக்களுக்கும் சரி நிர்வாகத்தை நடத்த முடியலை அப்படின்னு ஒரு மாவட்ட ஆட்சியர் நினைச்சாருன்னா, கலெக்டர் நினைச்சாருன்னா அவர் வந்து ஒரு கடிதம் எழுதி அதை எஸ்பி கொடுத்து எஸ்பி வந்து குண்டர்கள் தடுப்பு சட்டம் குண்டாஸ் ஆக்ட் அப்படிங்கிறது அந்த சட்டத்துக்கு கீழே ஒருத்தரை கைது பண்ணுறது தான் குண்டாஸ் ஆக்ட் அப்படின்னு பேர். அது பின்னாடி சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் அதை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி குரல் வந்துச்சு. ஆனால் இன்ன வரைக்கும் வந்து நமது அரசியல்வாதிகள் அதை வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா தேவையில்லாத ஆட்கள் இந்த மாதிரி இப்போ ஞானசேகரன் விதிவிலக்காக இருந்தால் கூட அரசாங்கத்துக்கு எதிராக யாராவது யூடியூப்ல பதிவு போட்டாலோ ட்விட்டரில் பதிவு போட்டாலோ உடனே அவர்கள் மீது குண்டாஸ் போடுறதெல்லாம் வந்து அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும் சரி, அது இன்னைக்குள்ள ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, இதே ஆளுங்கட்சி தலைவர்கள் அவர் கருணாநிதிலாம் கூட பல முறை இதே மாதிரி ப்ரிவென்ஷன் டிடென்ஷன் அந்த மாதிரிலாம் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரி அரசியல்வாதிகள் எதிர்கட்சிகள் மீது இது தவறாக பயன்படுத்துறது. இதை கூட வந்து பிஎன்எஸ், அதாவது பாரத், இந்த புதிய சிஆர்பிசி ஐபிசியில் கூட இதை நீக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் சின்ன மாடிஃபிகேஷன் முடிச்சா வச்சிருக்காங்க. இந்த குண்டாஸ் போட்டால் என்ன பிரச்சனை அப்படின்னா பெயில் வாங்குறது ரொம்ப கடினம். குறைஞ்சது 8 மாதம் சிறை தண்டனை. இந்த பெயில் வந்து ஹைகோர்ட்டில் மட்டும்தான் இதை வந்து மூவ் பண்ண முடியும். அந்த பெயிலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஜாமீன் வாங்குறது ஒரு 3 நீதிபதிகள், உயர் நீதிமன்ற நீதிபதிகள் விசாரணை பண்ணி ஏன் ஜாமீன் கூட்டு இது குண்டாஸ் போட்டீங்க அப்படின்னு சொல்லி அரசாங்கத்திற்கு கேட்டால் காவல்துறை வந்து எவிடன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த குண்டர்கள் தடுப்பு சட்டத்தில் ஒருத்தர் கைது செய்யப்பட்டார்னா அவர் வெளியில் வர்றது மிக கடினம். மற்ற வழக்குகள் மாதிரி 15 நாளுக்கு அப்புறம் இது மூவ் பண்ணி ஜாமீன் மூவ் பண்ணி வர்றதுக்கு முடியாது. அதான் வந்து இந்த குண்டாஸ் ஆக்டோட ஒரு சிறப்பம்சம். அந்த வழக்கில் வந்து ஞானசேகரனை கைது பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து 3 முறை குண்டாஸ் வழக்கு போடப்பட்டிருக்கு. 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் இவர் மீது இருக்குது. ஒரு ஆள் கடத்தல், இந்த மாதிரி கொலை முயற்சி போன்ற பல்வேறு வழக்குகள் இருக்குது. இந்த மாதிரி சரித்திர பதிவேடு கொண்ட ஒரு ஹிஸ்ட்ரி சீட்டர் வந்து சமூகத்தில் வெளியில் விட்டதுனால உண்மையிலே இப்போ தான் வந்து குண்டாஸ் வந்து சிறப்பாக செயல்பட்டிருக்கு. இவர் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் வளர்த்தில் இந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்காமல் இருந்திருக்கும். ஏற்கனவே இவர் வந்து ஒரு பெண்ணை இதே மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த ரெண்டாவது செய்தி, ஞானசேகரன் மீது குண்டர்கள் தடுப்புச் சட்டம் குண்டாஸ் போடப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சிந்து சமவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட 100வது ஆண்டு நிறைவொட்டி 2-3 நாள் கருத்தரங்கு சென்னை அருங்காட்சியகத்தில் எழும்பூரில் தொடங்கியிருக்கு. இதை வந்து முதல்வர் வந்து திறந்து வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது சிந்து சமவெளி நாகரிகம், இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் வரலாறுலாம் படிச்சிருப்போம். எந்த ஹிஸ்ட்ரி எடுத்தாலும் முதல் பாடப்புத்தகத்தில் இந்த பாடம் தான் இருக்கும். இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், இந்து சமவெளி நாகரிகம் வந்து ஒரு தமிழர் நாகரிகம். அதாவது இது 1924 சர் ஜான் மார்ஷல் அவர் தான் வெளிக்கொண்டு வந்தார். அதோட தொடர்ச்சியாக வந்து 100வது வருஷம் இன்னைக்கு 100 நாள் 100 ஆண்டு நிறைவேறி இந்த ஃபங்க்ஷன்ஸ் வந்து நடக்குது. இதில் முதல்வர் வந்து என்ன பிடிச்சிருக்காருன்னா, அதில் உள்ள இந்த எழுத்து முறையில் கண்டுபிடிச்சா அவங்களுக்கு வந்து 8.5 கோடி $1 மில்லியன் வந்து அமெரிக்க டாலர் வந்து பரிசாக கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஒரு சர்ச்சையாச்சு. அதில் ஃபங்க்ஷன்ஸில் அந்த நிகழ்வுகளை கலந்துக்கிறதுக்கு கல்லூரி பெண்கள், மாணவிகள், இந்த ஆராய்ச்சி தொடர்பாக படிக்கக்கூடிய மாணவிகள்லாம் வந்தாங்க. அவங்க வந்து கருப்பு துப்பட்டா போட்டு வந்தாங்க. அதை வந்து நீக்கி நான் தான் உள்ளே விடுவோம் அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து கெடுபிடி பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி சில பேர் கருப்பு கொடையோடய வந்திருக்காங்க. அதெல்லாம் அனுமதி மறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அவங்களாம் நீக்க சொல்லியிருக்காங்க. இதனால் மாணவிகள்லாம் பயங்கரமாக வந்து போலீஸோட வாக்குவாதம் பண்ணுற மாதிரிலாம் வந்து யூடியூப்பில் வீடியோலாம் வந்துச்சு சமூக வலைதளங்களில். கருப்பு அப்படிங்கிறது திமுகவுக்கு என்னன்னு தெரியல, ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாருங்கிறது இல்லை. ஏன்னா திமுகவோட நிறமே வந்து கருப்பு தான். அவர்கள் வந்து இது எதிர்ப்பு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இது வந்து அண்ணாமலை, பாஜக அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன் இவங்கெல்லாம் வந்து இதை கடுமையாக சாடியிருக்காங்க. உடை அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட விருப்பம், இதில் தலையிடுறதுக்கு அரசாங்கத்துக்கோ யாருக்கும் வந்து உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லலாம் பேட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த சிந்து சமவெளி நாகரிகம் அந்த பன்னாட்டு 3 நாள் கருத்தரங்கு இது ஒரு சர்ச்சையாக ஓடிக்கிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவான செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐசிஎஃப் இருக்குது பார்த்தீங்களா, பெரம்பலூரில் இன்டெக்ரல் கோச் ஃபேக்ட்ரி. அவங்க வந்து இது வரைக்கும் அதாவது வந்தே பாரத் ட்ரெயினை இந்தியா முழுவதும் தயாரித்து தமிழ்நாட்டிலுமே வந்து 4-5 ட்ரெயின்லாம் ஓடுது. அதே மாதிரி எல்ஹெச்பி கோச் அதுவும் தயார் பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னா, முத முதல்ல சென்னை கோட்டத்துக்கு ஏசி மின்சார ரயில், இது வரைக்கும் மின்சார ரயில் வந்து ஏசி கிடையாது, அது வந்து இப்போ தயார்படுத்த போகிறாங்க. ஏற்கனவே வந்து 2024லாம் வந்து மும்பை போன்ற நகரங்களுக்கு தான் வந்து ஏசி மின்சார ரயில் தயாரிச்சிருந்தாங்க. இப்போ வந்து 12 கார்கள் கொண்ட ஏசி மின்சார ரயில் தயாரிக்க போகிறதா இன்றைக்கி செய்தி வந்திருக்கு. இது வந்து எப்படி இருக்குன்னா மெட்ரோ ட்ரெயின் மாதிரியே இருக்கும், சிசிடிவி கேமரா இந்த மாதிரி ஓப்பனில் இருக்காது, டோர் க்ளோஸ் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப நாள் கோரிக்கை, இது வந்து தயாரிக்கிறாங்க. அநேகமாக 1-2-3 வருஷத்தில் இது ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது செய்தி வந்து முக்கியமான செய்தி, அதாவது போலீஸ் கமிஷன் அப்படின்னு சொல்லி 2021 காவல்துறையில் சீர்திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்டி போட்டாங்க. 3 பேர் அடங்கிய கமிட்டி, முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதி சிடி செல்வம் தலைமையில், அது அவரோட ஒரு ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அப்புறமேல வந்து ஒரு மனநல மருத்துவ நிபுணர், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கமிட்டி போட்டு காவல்துறையை எப்படி மேம்படுத்துறது அப்படின்னு ஒரு கமிட்டி. அந்த கமிட்டி வந்து தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் கூட்டங்கள் நடத்தி பொதுமக்கள், என்ஜிஓ, சமூக ஆர்வலர்கள், காவல்துறை முன்னாள் இந்நாள் எல்லாத்தையும் கேட்டு ஒரு 1200 பக்க அறிக்கையை வந்து தாக்கல் செஞ்சுருக்காங்க. இது வந்து வரவேற்கத்தக்கது. இதில் வந்து எப்படி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு வந்து காவல்துறை எப்படி சிறப்பாக பயன்படுத்துது, சைபர் குற்றத்துக்கு வந்து எப்படி காவல்துறை பயன்படுத்துறது, அதே மாதிரி லாக்அப் மரணங்கள், அதே மாதிரி என்கவுண்டர், அதுக்கு பிறகு போலீஸ் மக்களுக்கு இடையே உள்ள உறவுகள் எப்படி மேம்படுத்துறது, காவல்துறையில் எப்படி அவங்களுக்கு வந்து ஒரு இது ஸ்ட்ரெஸ்ஸு ப்ரெஷர் இல்லாமல் எப்படி அவங்களை வந்து வழிநடத்துறது, அதே மாதிரி காவல்துறை எப்படி மேம்படுத்துறது, அதே மாதிரி அவங்களுக்கு உள்ள பெண்களுக்கான பிரச்சனைகள், இந்த மாதிரி பல இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 1200 பக்கத்தை வந்து தாக்கல் செஞ்சுருக்காங்க. நேற்று முதல்வர்கிட்ட கொடுத்துருக்காங்க. இது வந்து பல கமிஷன்கள்லாம் போடப்பட்டிருக்கு. இது வந்து 4வது கமிஷன் நினைக்கிறேன். இந்த போலீஸ் கமிஷன், போலீஸ் ரிஃபார்ம்ஸ், காவல்துறை சீர்திருத்தம், இது வந்து வேண்டும் வேண்டும் வேண்டும்னு இப்போ வந்து சாத்தான்குளம் நிகழ்வுலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா 2021 திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட என்கவுண்டர்லாம் நடந்திருக்கு, சாரி லாக்அப் டெத்லாம் நடந்திருக்கு. அப்போ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இன்றைக்கி வந்து பிரெயின் மேப்பிங், லைட் டிடெக்டர் அந்த மாதிரிலாம் வந்து சோதனைகள்லாம் வந்துருச்சு. அடுத்த அதாவது ஒருத்தர் சோதனையை வந்து இந்த லைட் டிடெக்டர், பிரெயின் மேப்பிங்லாம் பண்ணுறது மூலம் அவரோட உண்மையை வர வைக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த இதெல்லாம் கொண்டு வரலாம். ஆனால் இன்னமும் நம்ம வந்து அந்த பிரிட்டிஷ் காலனிகள் காலத்தில் உள்ள மாதிரி லாக்அப் இதில் அடித்து துன்புறுத்தி தான் வந்து பொய் வழக்குகள் போடுறது இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் காவல்துறை சீர்திருத்தங்கிறது மஸ்ட்டு. இது ஒரு 1200 பக்கம் கொண்ட இந்த ஒரு அறிக்கையை வந்து இவங்க வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி கொடுத்துருக்காங்க. இதை அமல்படுத்துறது, வாங்குறது முக்கியம் கிடையாது, அமல்படுத்தினா இன்னும் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக பொதுமக்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன் அப்படின்னா யாருமே வந்து காவல்துறை பக்கம் போகிறதுக்கு ரொம்ப பயப்படக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த நிகழ்வு வந்து ஒரு வரவேற்கத்தக்க நிகழ்வு. அதுக்கப்புறம் வந்து அறப்போர் இயக்கம் தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து சிறப்பாக செயல்பட்டு கொடுக்க எதிர்க்கட்சிகள் செய்ய வேண்டிய வேலையை வந்து ஒரு தனி நபர் தனி இயக்கம் செஞ்சுக்கிருக்கு அப்படின்னா ஒரு சமூக ஆர்வலர் அமைப்பு அப்படின்னா அறப்போர் இயக்கம் தான். இவங்க வந்து ஆளுங்கட்சி, அதை குறிப்பாக அமைச்சர்கள் செய்த ஊழல் தொடர்பாக வந்து இன்றைக்கி சமீபத்தில் கூட பொன்முடி கூட சொத்து சேர்த்த வழக்குலேருந்து பல வழக்குகள் வந்து இவங்க வந்து ஒன்று இது பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து டிவிஏசி, அதாவது ஊழல் கண்காணிப்பு துறைக்கு வந்து லஞ்ச ஒழிப்பு போலீஸாருக்கு வந்து பல டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்து எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்லி நிறையா கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து இப்போ நேற்றுக்கு 5ஆம் தேதி வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு போராட்டம் நடத்த அனுமதி கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதானி இது தமிழ்நாட்டுக்கு நிலக்கரி தேவைக்கு பூர்த்தி செய்கிறதுக்கு அதானி கொடுக்கப்பட்டது. அதில் வந்து அவருக்கு வந்து இம்போர்ட் பண்ணதில் அவருக்கு வந்து முக்கிய பங்கு இருக்குது, இதை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி விசாரிக்கணும்னு சொல்லி டிவிஎஸ்சிட்டு, அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறையில் மனு கொடுத்துமே வந்து எந்த நடவடிக்கை எடுக்கல. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவங்க வந்து வள்ளுவர் கோட்டை வாசலில் ஒரு போராட்டம் நடத்தணும்னு அனுமதி கேட்டாங்க. ஆனால் காவல்துறை வந்து அவர்களுக்கு மறுத்துருச்சு. இதனால் இந்த போராட்டத்தை அவங்களுடைய நுங்கம்பாக்கத்தில் உள்ள அவங்க அலுவலகத்திலேயே வச்சு நடத்துறாங்க. கிட்டத்தட்ட 100-150 பேருக்கு மேலே கடந்திருக்காங்க. இது இன்றைக்கி ஹிந்து ஆங்கில செய்தியில் வந்திருக்கு. அறப்போர் இயக்கத்துக்கு வந்து அனுமதி மறுப்பு. இதனால் வந்து அவங்க அலுவலகத்திலே வந்து அந்த போராட்டம் நடத்தி அரசுக்கு எதிராகவும் இந்த மாதிரி அதானிக்கு மீது எஃப்ஐஆர் போடணும், அதே மாதிரி அந்த இம்போர்ட் நிலக்கரி இறக்குமதி பண்ணது, அதே மாதிரி சோலார் இது பவர் பிளான்ட்டு, இதுக்கெல்லாம் வந்து அதானி வந்து லஞ்சம் கொடுத்தது போன்ற இது வந்து அமெரிக்காவோட நிறுவனங்களே சொல்லிடுச்சு. அதனால் அவர் மீது எஃப்ஐஆர் போடணும் அப்படிங்கிறது தான் அந்த போராட்டத்தோட கோரிக்கையாக ஸ்லோகன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதை வந்து அவங்க வந்து கடுமையாக அரசுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. வாயில் கருப்பு துணியை கட்டி, அதாவது இது வந்து எமர்ஜென்சி மாதிரியே சுதந்திரத்தை மறுக்கப்படுகிறது, பேச்சுரிமை மறுக்கப்படுகிறது அப்படின்னு நேற்றுக்கு அந்த போராட்டம் நடத்தியிருக்காங்க. இதுதான் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து சில முக்கியமான செய்திகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.